மத்திய அரசு தற்போது மக்கள் தொகை கணக்கெடுப்போடு சாதிவாரி கணக்கெடுப்பும் நடத்தப்படும் என்கின்ற ஒரு அறிவிப்பை செய்திருக்கின்றது. உள்ளபடி இந்த அறிவிப்பை வரவேற்கின்றோம். ஏற்கனவே இந்தியாவில் ஒரு சில மாநிலங்களில் சாதி வாரியான கணக்கெடுப்புகள் எடுக்கப்பட்டு அந்த புள்ளி விவரங்களின் அடிப்படையில் அந்த மண்ணின் மைந்தர்களுக்கு உரிய இடப்பங்கீடு, இடஒதுக்கீடு வழங்கப்பட்டிருக்கின்றது. அதே போல தமிழ்நாட்டிலும் சாதி வாரியான கணக்கெடுப்புகள் நடத்தி ஒவ்வொரு சமூகத்திற்கும் அவர்களுடைய எண்ணிக்கைக்கு ஏற்ப இடப்பங்கீடு, இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று நாம் தொடர்ச்சியாக தமிழக அரசை வலியுறுத்தி வருகின்றோம். இப்போது இந்த மத்திய அரசு அறிவித்திருக்கின்ற இந்த அறிவிப்போடு சேர்த்து தமிழக அரசு உடனடியாக சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கான உரிய பணிகளை தொடங்க வேண்டும். தமிழ்நாடு அரசாங்கம் வன்னியர் சமூகத்திற்கு வழங்கப்பட்ட 10.5 விழுக்காடு தனி இடஒதுக்கீடு விஷயத்தில் அலட்சியம் காட்டிவிட்டு அருந்ததியர் என்று அழைக்கப்படக்கூடிய ஆதி ஆந்திரர்களுக்கு வழங்கப்பட்ட 3% உள் ஒதுக்கீட்டு விஷயத்தில் தனி அக்கறை செலுத்தி உச்சநீதிமன்றத்தில் வழக்கு நடத்தியதைப் போல ஒரு இருவேறு பாரபட்சமான நிலையை எடுக்காமல் தமிழ்நாட்டில் வாழ்கின்ற அனைத்து தமிழ் சமூக மக்களுக்கும் அவர்களுடைய எண்ணிக்கைக்கு ஏற்ப விகிதாச்சார பிரதிநிதித்துவம் வழங்கும் வகையில் கல்வி, வேலைவாய்ப்பு, இடஒதுக்கீட்டில் அனைத்து மக்களுக்கும் அவர்களுடைய எண்ணிக்கைக்கு ஏற்ப இடப்பங்கீடை, இடஒதுக்கீட்டை வழங்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.